பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமாக சேர்ந்து தேர்தல் பரப்புரையிலும் மக்களை சந்திக்கின்ற நிகழ்விலும் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகிறோம் மக்கள் எழுச்சியாக எங்களுக்கு வரவேற்பு அளிக்கிறார்கள் அந்த வரவேற்பை எங்களை மிகுந்த மகிழ்ச்சி உள்ளாக்கியிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே மொத்தமாக நானூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வருவார் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று பல்வேறு ஊடகங்களும் நல்லறிவுகளும் சொல்லுகிறது இந்த சூழ்நிலையில வடுசனையில் உள்ள மக்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் அவருக்கு வாக்களித்தால் இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு அது ஏதுவாக இருக்கும் காரணம் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி என்ற எண்ணம் அவர்களுக்கு எழுந்துள்ளது அது மட்டுமல்ல ஒரு அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இங்கு ஆண்டு பதினோரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அனுப்பியது ஒருமுறை ஏடிஎம் கே அனுப்பியது இவர்கள் யாருமே இந்த வடசென்னை வளர்வதற்கு என்பதற்கு காரணமாக இல்லை என்பதை மக்கள் சொல்கிறார்கள் அதுதான் எதார்த்தமும் கூட வடசனை தாளாக வளர்ந்திருக்கிறது இங்கு உள்ள பிரச்சனைகளை யாரும் யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள் கடந்த தேர்தலின் போது இப்போது ஆட்சி செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி சொன்ன வாக்குறுதிகள் அப்படியே இருக்கின்றன இந்த சூழலில் வந்து அவர்கள் சொன்ன வாக்குறுதி என்னன்னு சொன்னால் நல்ல குறிதல் சுத்தமான குறிநீர் கிடைப்பதற்கு செய்வோம் கழிவுநீர் கால்வாய்கள் பாதாள சாக்கடைகள் எல்லாம் சீரமைக்கப்படும் நல்ல அரசு மருத்துவமனை நவீன பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படும் இதெல்லாம் சொன்ன தேர்தல் அறிக்கை சொன்னது அதே மாதிரி சுற்றுப்புற சூழல் வந்து சுகாதாரமாக பாதுகாக்கப்படும் முதலமைச்சர் சுற்றுப்புற சூழலை இங்கு வட நாங்கள் பாதுகாப்பதற்கு

அது மட்டும் இல்ல போன அஞ்சு வருஷம் இதே கலாநிதி வீரசாமி இந்த மாவட்டத்துக்கு வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரு அந்த வாக்குறுதி நிறைவேற்றல என்ன வந்து பல நாட்களாக மக்களின் கோரிக்கையாக இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அப்படியே இருக்குது அதனால ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம் பாரதிய ஜனதா வாய்ப்பு கொடுப்போம் பால் கனகராஜுக்கு வாய்ப்பு கொடுப்போம் தாமரையிலே முத்திரை வாக்களிப்போம் என்று பெருவாரியான மக்கள் முடிவு செய்து எங்களை என்ன சார் ஒரு மனிதன் அது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல முடியாது அப்போ அங்க இருக்கிற இளைஞர்கள் தன்னார்வ தொண்டர்கள் தெரியும் வெள்ளைய வெள்ளக்கும் போது எவ்வளவு தன்னார்வ இளைஞர்கள் வந்தாங்க ஏன் நீங்கள் அவருக்கு பயன்படுத்தக்கூடாது ஒரு துறை பொருத்த நீங்கள் வந்து வாங்க வந்து உதவி செய்யுங்க சொன்னா செஞ்சுட்டு போறாங்க எத்தனையோ கம்பெனிகள் இருக்கு எவ்வளவு அனாதை ஆசைப்பட்டு கொடுக்குது இந்த தொழில் வளர்ச்சிக்கு நீங்களே நேராக செய்யுங்கன்னு சொன்னா செஞ்சிட்டு போறாங்க இப்படி மக்களையே பயன்படுத்தி இடங்களை ரூத்துவிட்டு அவர்களுக்கு நல்ல அரசியலை காண்பிச்சிட்டு தான் என்னுடைய லட்சம் அடுத்த வாரம் பிரதமர் நரேந்திர மோடியில் வந்து கண்ணி சொல்லிட்டு அவர் வர எப்ப நடந்து சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன சொன்னாரு பால் கனகராஜ் உடைய ஜூனியர் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்த விவரம் எனக்கு ஒன்னும் தெரியாது அவர் மூஞ்ச நான் பார்த்ததும் தெரியாது ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக யாராவது ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்திருக்கலாம் அதுக்கு ஏதாவது வந்து பண்ணிருக்கலாம் எனக்கு தெரியல சுத்தமா தெரியல மோடி தெரியல மாதிரியும் தெரியல காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு புகார் மீது என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க போய் புகாரா இருக்கும்

முன்பாக வராரோ பிரதமர் வந்தா அந்த மாநிலத்துக்கு மகிழ்ச்சியா இல்லையா மக்களை சந்திப்பதில் பிரதமருக்கு மகிழ்ச்சி மக்களுக்கு பிரதமர் சந்திப்பிரச்சல் சொல்ல முடியாது மட்டும் பிரதமர் அல்ல மாநிலங்களுக்கு முதல்வர் பிரச்சனையை கையாள் இந்தியாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிற நாடுகள் மீது கவனம் செலுத்துவதர் இன்னும் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக அந்த பதவியில் இருக்கிறவர் எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு இப்பொழுது தேர்தல் வந்தாலும் பிரதமரை நான் எப்படி பார்த்தேன் சொன்னால் தமிழ் மீது காதல் கொண்டவராக தமிழ் கலாச்சாரத்தின் மீது காதல் கொண்டவராக பாரம்பரியத்தை மதிப்பவராக இந்திய திருத்தலால் நிறைந்த தமிழ்நாட்டை மிகவும் நேசித்தவராக கடைசியாக ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு நான் என் தா என் தாய்மொழி தமிழா இல்லையே நான் தமிழ் தமிழ்நாட்டிலே தாய்மொழி தமிழா இருக்கிற குடும்பத்திலே பரவலையே அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டிருக்காரு இப்படி ஒரு பிரதமர் சொன்னார்னா மற்ற மாநிலங்களுக்கு போக முடியுமா தமிழ் மொழிமால இருக்கிற எங்க நாட்டுல எங்க ஊருக்கு அவருக்குற குஜராத்திலே சொல்லுவாங்க சொல்ல மாட்டாரா எதையுமே எதிர்பார்க்காம தமிழ் மக்கள் மீது அனுபவத்து வருவதை கொச்சப்படுத்துகிற அரசியலை நான் கண்டிக்கிறேன்